ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரி டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் மீன் குழம்பு வச்ச எக்ஸ்பீரியன்ஸை தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய மீன் குழம்பு ரெசிபி எப்படி இருக்குங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ மீன் குழம்புக்கு நான் மத்தி மீன் எடுத்துக்கிட்டேங்க. மத்தி மீன் அப்புறம் ஃப்ரைக்கு ஒரு மீன் வாங்கினா அதையும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது, அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிட்டேங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருளாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம் முன்னாடியே. இப்போ நான் அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 பல் எடுத்து நல்லா உரித்து வச்சுக்கிட்டேன். 100 கிராம் அளவுக்கு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். 2 துண்டு இஞ்சியை நான் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. மிளகா 2 வரமிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி வந்து 3 தக்காளியை நல்லா இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ரொம்ப முக்கியங்க, பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கணும், முக்கியமான ஒன்றுங்க. இதை பண்ணி வச்சுருங்க. 2 பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி அதை சீரகத்து கூட போட்டு நல்லா அரைச்சி வச்சுருங்க. இதுதாங்க நல்லா ஸ்மெல் தரும். அப்புறம் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து பச்சையாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகாயை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறோம். பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சோண்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயத்தை போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் அந்த சீரகத்தை அரைச்சி வச்சுருந்தோம், அதையே இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வாசத்துக்கு முழுசாக வந்து சின்ன வெங்காயத்தையும் பூண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், எனக்கு வேணுங்கிறனால போட்டிருக்கேன். அதை நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு ஓரளவுக்கு இது வெந்ததும், வெங்காயம் வெந்ததும் நம்ம வந்து தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி விடக்கூடாது, எல்லாம் ஆயில்லையே வதக்கணும். இப்போ நம்ம ஆயிலில் சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தண்ணி விட்டு அது அந்த தண்ணியிலேயே வந்து நல்லா தக்காளி, வெங்காயம், அந்த பூண்டெல்லாம் நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் நல்லா வெந்துடும், வெந்து வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சையாக அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகாயை வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம், அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதே எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளியில் வந்து மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், நான் வந்து மீன் மசாலா போடாமல் தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மீன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் போட்டு நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா அதை ஒரு கசக்கு கசக்கி அந்த மிக்ஸ் பண்ணதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஸ்மெல் சூப்பராக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எடுத்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை எடுத்து நம்ம வடைச்சட்டியில் ஊற்றலாம். ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த தக்காளி வெங்காயத்து கூட இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நமக்கு தேவைங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குவான்டிட்டி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, கெட்டியாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நம்ம தண்ணியாக சாப்பிட்றவங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவும், கெட்டியாக சாப்பிட்றவங்களுக்கு கம்மியாகவும் ஊற்றிக்கலாம். நல்லா அது கொதி வந்ததும் நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இருந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்பவும் சிம்பிளாக இருந்துச்சு. பிகினருக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.